யாருக்கு என்ன வேகம் கிடைத்தது அப்படின்பதை கண்டுபிடிப்போம்.
ஓ, நான் மெதுவாக இருக்கிறேன்.
மற்ற நான் ஸ்டான நடுவுல இருக்கிறேன். நாங்கள் சுவையான பிரிங்கிள்ஸ் நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம்.
நான் உண்மையில் முயற்சிக்க விரும்புகிறேன், ஆனால் நான் வேகமாக நகர முடியவில்லை. ஓ இல்லை!
ஆனால் நான் முடியும்.
ஓ, நூடுல்ஸ வேகமாக சாப்பிட எப்படிங்கிறதை பார்த்து கற்றுக்கொள்ளுங்க. அதை சாப்பிட சில சாப்பாட்டு குச்சிகளில் வைத்து சாப்பிடணும். பின்னர் அதை சாறு கொண்டு கழுவ வேண்டும்.
பாட்டி, உங்க மீச கீழே தொங்குது.
அப்படியா? அதனால நான் இன்னும் கூடுதல் நூடுல்ஸ் சாப்பிடலாம்.
ஓ, நீ எவ்வளவு மெதுவா இருக்கிறாய்.
ஓ, நான் ஒப்புக்கொள்கிறேன். அவள் மிகவும் மெதுவாக இருக்கிறாள். நாம் அவளை காத்திருக்க வேண்டியிருக்கும்.
அப்படியா? அவைதான் விதிகள். நான் ஒவ்வொரு நூடிலையும் சாப்பிடுவேன். பாருங்கள், நான் அதை என் வாயில் வைக்கப் போகிறேன்.
ஓ, இது மிகவும் சலிப்பு.
ஏய் பாட்டி. ஓ, நீங்கள் ஏன் தூங்குகிறீர்கள்? எழுந்திருங்கள். சவாலை தொடர நேரமாகிவிட்டது.
ஓ, இறுதியாக இந்த முறை என்ன கிடைக்கும் என்று ஆவலாக இருக்கிறேன்.
என்னிடம் சராசரி வேகம் உள்ளது.
நான் மெதுவாக இருப்பதற்கு பழகவில்லை.
நான் மிகவும் வேகமாக இருக்கிறேன். நாம் எங்கே சாப்பிட போகிறோம்?
ஆமாம், லாலிபாப்ஸ். அவை கொஞ்சம் பயங்கரமாக தோன்றுகின்றன. ஆனால் சுவை எப்படி? அது உண்மையில் நல்லதாக இருக்கிறது.
அந்த சுவையை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
எதை எதிர்பார்க்க வேண்டும்? அதை எடுத்து சாப்பிட வேண்டும்.
ஓ ஆம், ஊஃபா! இந்த லாலிபாப் உள்ளிருப்பவர் இப்போது என் வயிற்றில் இருக்கிறார் என்று நினைக்கிறேன். இல்லை, என் வாயில். ஓ, அருவருப்பு!
ஏன் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறாய்?
ஏனெனில் அது உங்கள் முடியில் இருக்கிறது.
ஓ, என்ன?
நீங்கள் மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறீர்கள். இதற்கிடையில் என் லாலிபாப் விரைவாக சாப்பிட ஒரு வழி தேவை.
எப்படிங்கோ?
சரி, நான் லாலிபாப் ஐ சுத்தியுடன் உடைத்து முடிக்கலாம். ஓ, அது சரியாக இருக்கிறது. பை பை சிறிய கரப்பான் பூச்சி. நான் உன்னை இல்லாமல் லாலிபாப் சுவைக்கப் போகிறேன். ஓ ஆம், அதை முயற்சிப்போம். இது ரொம்ப நல்லது.
இது இன்னும் என் தலை மீது இருக்கிறதா?
வாங்க, விரைவாக சென்று என்ன கிடைத்தது என்று பார்ப்போம்.
எனக்கு சராசரி வேகம் உள்ளது.
நான் மெதுவாக இருக்கிறேன்.
எனக்கு அதிர்ஷ்டம். நான் இந்த சுவையான காலை உணவு தானியங்களை சாதாரண வேகத்தில் சாப்பிடப் போகிறேன்.
ஓ பாட்டி, ஆனால் அது பரவாயில்லை. என் காலை உணவு தானியங்களை விரைவாக சாப்பிட என்னை யாரும் தடுக்கவில்லை. ஏன் அவற்றை பால் சேர்த்து கலக்க வேண்டும்? நான் எல்லாவற்றையும் உள்ளே கலக்கி விடுவேன்.
ஓ, அது நல்லது.
எனக்கு பரவாயில்லை, பால் குடிப்போம்.
அது கொஞ்சம் வலியாயிருந்தது.
ஓ பாட்டி, மன்னிக்கவும்.
ஆமாம், நம்ப முடியாத சுவை. இப்போது நான் சில பாலை திறக்கப் போகிறேன்.
வாவ் பாட்டி, உங்களின் இடைவெளியும் மிகவும் சிறியதாக இருக்கிறது. சரி, அது என் உணவில் இருக்கிறது. ஓ, தயவு செய்து என்னை தொந்தரவு செய்யாதீர்கள். ஆஹா, இப்போது இந்த உணவை அனுபவிக்கலாம். ஓ ஆம்.
நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் முடித்து விட்டேன். பாட்டி, நீ இன்னும் தொடங்கவே இல்லை.
ஜில், நீ என்ன நினைக்கிறையோ அதையே நான் நினைக்கிறேன். இதையெல்லாம் சாப்பிடுவோம்.
இது என்ன விஷயம்? உனக்கு வெட்கமா இல்ல? எனக்கு ஒரு துண்டு கூட விடவில்லை.
ஆஹா, நான் மீண்டும் வேகமாக இருக்கிறேன்.
என் வேகம் நடுத்தரமாக உள்ளது.
நான் மெதுவாக இருப்பேன், ஆனால் சுவையை ரசிக்க முடியும்.
ஓ, ஐஸ்கிரீம். நான் சாப்பிடும் வேகத்தில் சாப்பிட்டாலும் ஐஸ்கிரீமை ரசிக்கலாம். ஓஹோ, என்னோட ஏதோ தவறாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஆ ஹூ, எனக்கு குளிராக இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
ஓ பாவம், நாங்கள் உங்கள் வெப்பநிலையை சரிபார்க்க வேண்டும்.
அட, நான் இது போல எதையும் பார்த்ததில்லை. ஜில், உன்னை உடனே சூடாக்க வேண்டும். உனக்காக சில ஆடைகளை சூடாக்கி சூடான தேநீர் கொடுக்கிறேன். ஓ, காத்திரு. ஓ, இது நல்லது.
ஓ பாட்டி, மிகவும் நன்றி. நான் இப்போது உண்மையில் மிகவும் நன்றாக உணர்கிறேன். ஓ, யார் எனக்கு உதவுவார்கள்? இது எல்லாம் உருகிவிட்டது. இது வெறும் குளம்.
ஓ, பார்க்கலாம். இன்னைக்கு என் நாள். ஓ, சரி.
ஓ, நான் மீண்டும் மெதுவாக இருக்கிறேன். நாம் என்ன சாப்பிடப் போகிறோம்?
அடடா, அது துர்நாற்றமுள்ள சீஸ். அது மிகவும் அருவருப்பானது, அதுவும் மெதுவாகச் செய்யும் போது.
ஆமாம், நானும் அதற்கு ரசிகன் இல்லை. இதன் வாசனை போலவே ருசிக்காது என்று நம்புகிறேன்.
ஓ, அது அசிங்கமாக இருக்கக்கூடாது என்று நம்புகிறேன். சரி, அதை எவ்வளவு விரைவாக சாப்பிடுவது என்று எனக்கு தெரியும். நீ செய்ய வேண்டியது எல்லாம் அது ஊறுகிவிட்டது.
அவள் என்ன செய்கிறாள்?
நான் இதையெல்லாம் உருக்கப் போகிறேன். முடிந்தது. நான் இதை சாப்பிடுவதற்கு பதிலாக வேகமாக குடிக்க முடியும்.
அடடே, இதை என் வாயில் போடப் போகிறேன் என்று நம்ப முடியவில்லை. இது அருவருப்பாக இருக்கிறது. ஓ, மிகவும் மோசமாக இருக்கிறது.
நான் முடியாது.
நான் அதை பண்ண வேகம் அதிகமாக இருந்தால் அது சிறந்தது. ஓ, எவ்வளவு கொடூரம்! நான் முடித்து விட்டேன்.
நான் பண்ண போகிறேன் சுவாரஸ்யமான ஏதோ ஒன்றை. டிஸ்டர்பர் கத்தி மதிய முழுக்கத்தோட ஒரு துண்டை வெட்ட சில கருவிகளை பயன்படுத்த போகிறேன். இப்பொழுது நாங்கள் அதை உண்மையான நிபுணர்களைப் போல சுவைக்கலாம்.
ஓ, உன்னை இப்படி யாராக்கினார்கள்?
நீங்க அறிந்திருக்கிறீங்களா? இது அவ்வளவு மோசமாக இல்லை. எனக்கு இது பிடிக்கும். ஆனால் நான் யாரிடம் போய் சொல்கிறேன்? என் வயிறு இப்போது வலிக்கிறது.
ஆமாம், அது அருவருப்பாக இருந்தது. ஆனால் நான் செய்தேன்.
ஓ, என் கடவுளே!
நீ மட்டும் இதை செய்யவில்லை, நாங்கள் செய்தோம். யூஹூ. ஹே பாபி, நான் உன்னை தெரிந்து கொள்கிறேன். இல்லை, இல்லை.
ஓ, ஹிம்ஸ்டியா, இது பாப்போம்.
நான் மெதுவாக இருக்கப் போகிறேன்.
மிதமான வேகம் எனக்கு பொருத்தமாக இருக்கிறது.
நான் வேகமா இருக்க போறேன். ஓ, ஒரு முழு வாளி KFC கோழி வந்துட்டா நான் எப்பவும் வேகமா இருப்பேன்.
ஓ, சாஸ் இருக்கிறது என்பது மிகவும் நன்றாக இருக்கிறது.
ஆமாம், நான் சிக்கனை கெச்சப்பில் மூழ்க விட்டு அது முழுவதும் சாஸில் மூழ்கி இருக்கும்படி செய்வேன். அப்போதே நான் அதை உண்மையிலேயே ரசிக்க முடியும். ஆமாம், ஆடு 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 சரியானது. எங்களுக்கு எலும்புகள் தேவையில்லை. அது அற்புதம். என்ன, அதுவேதானா? இவ்வளவு குறைவாக இருக்கும் என்று நான் உணரவில்லை.
குப்பை போடுவதில் என்ன அர்த்தம்? ஓ, சீக்கிரம் வாங்க, சுத்தம் செய்யுங்கள். இந்த பொருட்கள் சுற்றி கிடக்கும்போது நான் எனது விஷயத்தை அனுபவிக்க முடியாது. சரி, இப்பொழுது அதை முயற்சி செய்யலாம். அது ருசியாக இருக்கிறது. ஓ, அற்புதம்!
இது ருசியா இருக்கும்.
அதுதானா? ஓ, என்ன இது? நான் உன்னை இப்போது புரிந்து கொள்கிறேன் பாபி.
பாட்டி, ஜில் கிட்ட இருந்து சில ட்ரம் ஸ்டிக்ஸ் திருடலாமா? அவளுக்கு எதுவும் தெரியாது.
அது ஒரு சிறந்த யோசனை பேரனே.
என்ன? என் கோழி எங்கே?
ஏன்?
அதனால்தான் நான் மெதுவாக இருப்பதை விரும்பவில்லை.
பாராவில் ஒரு புதிய சவால் உள்ளது.
அப்படின்னா நான் எங்க சொல்றீங்கன்னா, முதல்ல ஐஸ்கிரீமை தயாரிப்போம். எனக்கு வெண்ணிலா மற்றும் சில மார்மலேட் ஐஸ் பிடிக்கும். இந்த சேர்க்கை அற்புதமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதை கலக்குகிறேன். ஐஸ்கிரீம் தயாராகிவிட்டது. அதை இயந்திரத்தில் ஊற்றுவது மட்டுமே மீதமுள்ளது. மேலும் எனக்கு சில வெடிக்கும் கிராமல் வேண்டும். அப்படியென்றால் இந்த சுவையான கோன் தயாராக உள்ளது. அடுத்ததை தயாரிக்கலாம். நான் ஆரஞ்சு ஐஸ்கிரீம் எடுப்பேன். ஆனால் பலருக்கும் இது பிடிக்கும். ஓ, இதை எடுத்துக்கொள்வோம். துர்நாற்றம் உள்ள சீஸ். ஓ, யாருக்கும் இது பிடிக்காது நிச்சயம். சரி, கலக்குகிறேன். அஃப், இது கொடுமை. அதுதான், அதை மனம் விட தேவையில்லை. அதை உள்ள வைக்கிறேன். மற்றும் நிச்சயமாக சில கோழி கால்கள். இது நகைச்சுவையாக தெரிகிறது.
கொம்புகள் போல எதை பெறுவோம் என்று ஒன்று ஆச்சரியமாக இருக்கிறது.
பெண்களே, முடிவு செய்யலாம். நீங்கள் எதை எடுக்கிறீர்கள்? அருமை. நான்சி, மிகவும் அழகானதை எடு.
வாவ், இது அழகாக இருக்கிறது. அற்புதம். மேலும் இது அருமையாக சுவைக்கிறது. இது வெடிக்கும் கிராமல்.
நான் இனி காத்திருக்க முடியாது. என் கோனை எடுத்துக்கொள்கிறேன். ஓ ஓ, இது என்ன?
நான்சி, நீ மாற்றிக்கொள்ள விரும்புகிறாயா?
அது சரி. ஓ, ஒரு யோசனை. நீ பகிர விரும்பவில்லை என்றால் உன் பசியை கெடுக்க ஒரு காரணம் இருக்கிறது. இதை பாரு. அஃப், அஃப், நான்சி, நீ என்ன பண்ற?
இது ரொம்ப சுவையாக இல்லை. ஏன் நான் இதை உமிழ முடியவில்லை? நான் இதை என் வாயில் வைத்திருக்க முடியவில்லை.
நான் மன்னிக்கவும் நான்சி. அது எனது பிடித்த கைப்பை. இப்போது என்ன பயன்படுத்த வேண்டும்?
அப்படியானால் இன்னும் என்ன செய்யலாம்? சரி, நான் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் எடுப்பேன். ஏதோ காரணத்திற்காக குழந்தைகள் அதை விரும்புகிறார்கள். மேலும் சில சிவப்பு இறைச்சி, அதை கலக்கலாம். நாங்க எங்க ஐஸ்கிரீம் கலவைய இயந்திரத்துல ஊற்றி, வாஃபிள் கோனில் ஊற்றி, எங்க பிடிச்ச மீன்களை தூவுகிறோம். ஜஸ்ட் போதும்.
இது மோசமாக மணக்கிறது. ஆனால் சரி, பயங்கரமாக தெரிகிறது. நன்றாக செய்தீர்கள். அடுத்ததுக்கு போகலாம். நான் எலுமிச்சை ஐஸ்கிரீம் எடுக்கிறேன். இதற்கு ஒரு நல்ல தாசா நிறம் உள்ளது.
மற்றும் ஓ, அந்த முள். நான் ஒரு கற்றாழை எடுப்பேன். ஆனால் முதலில் அது ஆபத்தானதாக இருக்காமல் முள்ளை அகற்றுவோம். அதை ஒரு கலக்கியில் போட்டு இயங்க விட்டு எல்லாம் தயார். இப்போது நாங்கள் அதை எங்கள் இயந்திரத்தில் கோனில் ஊற்றுகிறோம். இது சுவாரஸ்யமாக தெரிகிறது.
ஊசிகள், அவற்றை மேல் வையுங்கள். இப்போது நீங்கள் அதை சுவைக்கலாம்.
நீங்க எந்த ஐஸ்கிரீமை எடுப்பீங்க? ஆனி, தேர்வு செய். இல்ல அப்போ நான்சி உதவலாம். சரி, ஓ அல்லது இல்ல?
இல்ல. அருமா, நான்சிக்கு பயமுறுத்தும் ஒண்ணு இருந்தா எனக்கு நிச்சயமா ருசியான ஒண்ணு இருக்கும். ஆனா அது அப்படியா தெரியல. நான்சி வாருங்க, உங்களுக்கு வேணுமா?
ஓ வாங்க ஆனி, அது எப்போதும் சுவையான ஐஸ்கிரீம் மட்டுமல்ல. ஓ, நாக்கு நீண்ட நேரம் வலிக்கும் என தோன்றுகிறது. நான்சி, நீ ஏன் சிரிக்கிறாய்? உன் மீன் ஐஸ்கிரீமை நீ இன்னும் சாப்பிட்டாயா?
ஆனியின் ஐஸ்கிரீம் மோசமாக இருக்கிறது, ஆனால் உங்களுடையது அதை விட சிறப்பாக இல்லை.
ஆமாம், எனக்கு தெரியும். அதை பார்க்க கூட விருப்பமில்ல. இந்த சிறிய தலைகள் எல்லாம், ஏதோ இறைச்சி இருக்கிறது. இங்கே ஏன் இறைச்சி இருக்கிறது? அதை விழுங்க முடியவில்லை.
ஓ, எனக்கு தோன்றுகிறது அண்ணியின் முகம் பிரச்சனையில் உள்ளது.
அப்படி என்றால் எனக்கு இன்னும் சில யோசனைகள் உள்ளன. நான் என் பிடித்த வெண்ணிலா ஐஸ்கிரீமை பிளெண்டரில் எடுத்து ஆஃப் புரோக்கோலி. இது கூட விசித்திரமாக தெரிகிறது. மக்கள் இதை ஏன் சாப்பிடுகிறார்கள்? அயார், இந்த கலவையை இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். பின்னர் என் வஃபில் கோன்.
இது உண்மையில அழகா தெரிகிறது.
மேலே சில ஸ்பிரிங்கிள்ஸ். நாங்கள் முட்டைகள் சேர்க்கப் போகிறோம். இதோ தொடர்வோம். அடுத்தது என்ன நடக்கும்? எனது பிடித்த எலுமிச்சை ஐஸ்கிரீம். நான் நீண்ட காலமாக சுவையானதை செய்யவில்லை. எனவே சில ஸ்கிட்டில்ஸ் சேர்க்கப் போகிறோம். கலக்கி விடுகிறோம். தயார். என்ன அழகான இளஞ்சிவப்பு நிறம். இதை ஊற்றுவோம். இங்கே மாமர்லேட்ஸ் உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சின்ன இருக்குது. முதலில் யார்? நீ செய்ய விரும்புகிறாயா? வா, எந்த கோணை நீ விரும்புகிறாய்?
வாவ், இது அருமையாக இருக்கிறது. அந்த மாம்பழ புழுக்கள், அதை ஐஸ்கிரீமுடன் முயற்சிப்போம். வாவ், இது இன்னைக்கு ரொம்ப சுவையான ஐஸ்கிரீம். ஓ, அது ரொம்ப நல்லது. நான் முழுமையாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான்சி, இப்போது உன் முறை.
ஓ, நானும் அதிர்ஷ்டசாலியாக வேண்டும். என் கோனில் முட்டைகள் ஏன் இருக்கின்றன? ஓ, அதை எப்படி சாப்பிடுவது தெரிகிறது. நான் அதை செய்ய வேண்டும். கொஞ்சம் கடிக்கிறேன், முட்டைகளை மறந்து விடுகிறேன். ஓ, அது அருவருப்பாக இருக்கிறது. நான் அதை செய்ய விரும்பவில்லை. சரி, நான் அதை சமாளிக்க முடியும் அல்லது முடியாது.
ஓ நான்சி, அதை இழுத்துக்கொண்டே போகாதே.
வணக்கம் பெண்களே, நான் உங்களுக்கு சுவையான ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன். உங்களின் பிடித்த வெண்ணிலா ஐஸ்கிரீமின் ஒரு ஸ்கூப், சில சாக்லேட் பந்துகள் மற்றும் இயங்க வைக்கிறேன். நான் கலவையை இயந்திரத்தில் ஊற்றுவேன். இப்போது மேலே சில ஸ்பிரிங்கிள்ஸ் வைப்போம். அருமை, ஓரியோஸ். அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது எனது பிடித்த வெண்ணிலா ஐஸ்கிரீம் மீண்டும். மற்றும் சில வெங்காயங்கள். ஆம், அவை என் வெண்ணிலா ஐஸ்கிரீமை நிச்சயமாக கெடுக்கும். ஆனால் சவாலுக்காக அதை செய்யலாம். தயார். அதை இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். கோனை மறக்காதீர்கள். மேலும் சில ஸ்பிரிங்கிள்ஸ். வா, அந்த சிறிய ஒட்டகச் சிவிங்கிகள்.
நன்றி டெட், உன் அழகான கோன்களுக்கு. முதலில் யார்? நான்சி? அதான் கிட்டி ஈனி.
நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள்? உங்கள் கோனை விரைவில் எடுத்துக்கொள்ளுங்கள்.
அதை முயற்சிப்போம். எவ்வளவு சுவையாக இருக்கிறது! சாக்லேட் ஐஸ்கிரீம் மற்றும் ஓரியோ, இதை விட சிறந்தது என்ன இருக்க முடியும்?
ஓ, ஆனியின் உணவு மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆனால் என்னை பற்றி என்ன? இது பயங்கரமாக இருக்கிறது.
அது மோசமாகவே இருக்கும்.
நாம் இதை சாப்பிட வேண்டும். நத்தை முயற்சிப்போம். இது கடல் நீரை குடிப்பது போல சுவைக்கிறது. ஐஸ்கிரீம் பற்றி என்ன? அதுவும் மோசம்.
வாவ் நான்சி, நீ அதை செய்ய முடியும் என்று எனக்கு தெரியாது. வாவ் அப்பா. ஆம், அது எதிர்பார்க்கப்பட்டது.
அப்படினில் கடைசி கோன்கள் மட்டுமே மீதம் இருக்கின்றன. என்ன எடுக்க வேண்டும்? இதை செய்வோம். பயன்படுத்த போகிறேன். புதினா மற்றும் பற்பசை. ஆம், நீங்கள் ஒரு சில காலம் பற்களை துலக்க வேண்டியதில்லை. அதை கலக்குகிறேன். The ingenious triple Troni and screamers into onto sprinkles rituals. நான் சில மெண்டோஸ் பயன்படுத்துவேன். மின்ட் ஐஸ்கிரீமுக்கு சிறந்தது. இப்போது சில எலுமிச்சை ஐஸ்கிரீம். அது என்னவென்று அனைவரும் அறியவில்லை. ஆனால் இது கொஞ்சம் புளிப்பு. இது தனது வேலையை செய்யும். அதை இயந்திரத்தில் ஊற்றுவோம். நிச்சயமாக ஒரு கோன். மேலும் சின்ன சின்ன துண்டுகளுக்கு புளிப்பு இனிப்புகள். பொறுத்த சிவப்பாகும். அதை முயற்சிக்கின.
பனிக்கூழ் அருமையாக இருக்கிறது. முதலில் யார் விரும்புகிறார்கள்?
நீங்க சேர்ந்து செல்ல விரும்புகிறீர்களா? அருமை, வாருங்கள் பெண்களே.
உங்களுக்கு இது எப்படி பிடிக்கிறது?
அற்புதம்.
ஏன் உங்கள் முகங்கள் என்னாச்சு? நான் பார்க்கிறேன் நான்சி அதை விரும்பினாள். ஆனால் அது கொஞ்சம் அதிகமாக புளிப்பு. அண்ணி பற்றி என்ன?
சரி, பார்க்கலாம். இது அருமையாக இருக்கிறது. ஆனால் ஓ ஆம், எந்த ஆனால் இல்லாமல் இது நல்லது. இது புதினா.
என்ன?
ஓ, காத்திரு. ஏதோ தவறாக உள்ளது. எனக்கு மிக குளிர்ந்த மூச்சு உள்ளது.
அப்படியென்றால் இனி என்ன செய்யலாம் என தெரியவில்லை. எனவே ஒரு கரண்டி கிராமல் ஐஸ்கிரீம் எடுத்து அதில் சூடான டபாஸ்கோ சாஸ் சேர்க்கிறேன். இயந்திரம் கோன் சில ஸ்பிரிங்கிள்ஸை சூடான சிவப்பு மிளகாய் ஆக விடுங்கள். இது டபாஸ்கோவுக்கு சிறந்த பொருத்தம். அடுத்தது, நான் மீண்டும் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் பயன்படுத்த விரும்புகிறேன். அதில் சில தர்பூசணியை சேர்க்கவும்.
ஓ, இது மிகவும் சுவையா இருக்கிறது.
கலக்குவோம். தயார். இந்த பழ கலவையை இயந்திரத்துல ஊற்றுவோம். மேலே கொஞ்சம் சுவையூட்டும் குமிழ். ஹப்பா பப்பா, இது குளிர்ச்சியாக இருக்கும்.
யார் முதலில் வருவார்கள்? ஆனி, வாருங்கள். இந்த ஐஸ்கிரீம் ரோம் குளிர்ச்சியா இருக்கு. சொல்லுங்க, இது சுவையா இருக்குதா? ஆம், இந்த கமில் பபிள்ஸ் ஊதலாம்.
கூல் செதுரிசியர்ஸ் அதிர்ஷ்டம். ஓ நான்சி, அடுத்த முறை கவனமாக இரு. சரி, உந்தை முயற்சி செய்.
என்ன இது? இது பயங்கரமாக தெரிகிறது. ஓ, என் வாய் எரிகிறது.
ஓ இல்ல, டெட், நீ கோணில் என்ன வைத்தாய்? நான்சி ஒரு டிராகனாக மாறிவிட்டாள். அவளை விரைவாக காப்பாற்று. ஓ ஹூரே, அங்கே ஒரு தீ அணைப்பான் இருந்தது. நான்சி, உனக்கு எப்படி இருக்கிறது?
நீங்கள் அனைவரும் அற்புத.